பார்த்துருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அதில் வந்து ஏசாவும் யாக்கோபும் என்னென்ன செஞ்சுருக்காங்க, அவர்களுக்கு என்ன திறமை அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு பார்ப்போம். அதிகாரம் இருபத்தி ஆறாவது அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தாறாவது அதிகாரம் முதலாம் வசனம் முதல். சரிங்களா? ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்தில் வாசம் பண்ணு, நான் உடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இதை தேசங்கள் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். அவ்விடத்து மனிதர்கள் அவன் மனைவியை குறித்து விசாரித்த போது, இவள் என் சகோதரி என்றான். ரெபெக்காள் பார்வைக்கு அழகுள்ளவனா அழகுள்ளவளானபடியால் அவ்விடத்து மனிதர்கள் அவள் நிமித்தம் தன்னை கொல்லுவார்கள் என்று எண்ணி அவளை தன் மனைவி என்று சொல்ல பயந்தான். அவன் அங்கே நெடுநாள் தங்கி தங்கியிருக்கையில் பெலிஸ்தருக்கு ராஜ ராஜாவாகிய அபிமெலேக்கு ஜன்னல் வழியாய் பார்க்கும்போது ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காளோடு விளையாடி கொண்டிருக்கிறதை கண்டான். அபிமெலேக்கு ஈசாக்கை அழைத்து, அவள் உன் மனைவியாய் இருக்கிறாளே, பின்னை ஏன் அவளை உன் சகோதரி என்று சொன்னாய் என்றான். அதற்கு ஈசாக்கு, அவள் நிமித்தம் நான் சாகாதபடிக்கு இப்படி சொன்னேன் என்றான். அதற்கு அபிமெலேக்கு, எங்களிடத்தில் ஏன் இப்படி செய்தாய்? ஜனங்களுக்குள் யாராகிலும் உன் மனைவியோடே சயனிக்கவும் எங்கள் மேல் பழி சுமரவும் நீ இடமுண்டாக்கினாயே என்றான். பின்பு அபிமெலேக்கு, இந்த புருஷனா புருஷனையாகிலும் இவன் மனைவியாகிலும் தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படுவான் என்று எல்லா ஜனங்களுக்கும் அறிய சொன் அறிய சொன்னான். அதாவது எப்படி ஆபிரகாமும் ஆபிரகாமோட மனைவியும் அபிமெலேக்கு கிட்ட வந்து அதே மாதிரி போய் சொல்லி தன்னோட மனைவி இல்லை சகோதரி என்று சொன்னானோ அதே போல் ஈசாக்கும் செய்கிறான். ரெபெக்காள் வந்து என்னோட மனைவி இல்லை என்னோட சகோதரி, கொலை செஞ்சிருவாங்களா அந்த பயத்தில் அதே அபிமெலேக்கு கிட்ட அதை செய்கிறான். ஒரு நாள் ஜன்னல் வழியாக வந்து பார்த்துட்றான், அவங்க விளையாடிட்டு இருக்கிறத, வீட்டில் ஓடி பிடிச்சி விளையாடி இருப்பாங்க, விளையாடி இருக்கிறத பார்த்துட்டு கூப்பிட்டு கேட்க போது ஈசாக்கு வந்து விளக்குறான். இதே மாதிரி நீங்கள் என்னை கொன்றுவீங்களோ அப்படின்றதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி போய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு அவர் அபிமெலேக்கு வந்து ஒரு கட்டளை கொடுக்குறாரு, ஈசாக்கு ஈசாக்கோட மனைவியை தொடுகிறவனுக்கு மரணம் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.